வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Jai Bhim பட சர்ச்சை விவகாரம் இப்போ வரைக்கும் குறையில, அதிகரித்து போய்கிட்டே இருக்கு. இதில் புது வரவா இப்போ உள்ள இணைஞ்சிருக்கவர் நடிகர் santhanam அவர்கள். இவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை மையப்படுத்தி மிகப்பெரிய அளவில் விஷயம் பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். இந்த கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த jai bhim படத்தில் காட்டப்பட்டிருக்க ஹிடன் டீட்டெயில்ஸ் என்னென்ன, இதை பற்றி யாராவது தெரிஞ்சிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் 3 வீடியோக்கோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் இந்த கண்டென்ட்டை பற்றின முழு புரிதலும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ இந்த கண்டென்ட்டில் ட்ராவல் பண்ணலாம். இந்த jai bhim படத்தில் ரகசிய குறியீடுகள் அப்படின்ற பேரில் ஆங்காங்கே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி குறியீடுகள் வைக்கப்பட்டிருக்கு. இவங்க எதுக்காக இது போல குறியீடுகளை வேணும்னே படத்துக்குள்ளே திணிச்சிருக்கணும்? அதுவும் இந்த படத்தோட வில்லனா சித்தரிக்கப்பட்டிருக்க அந்த எஸ்ஐ கேரக்டருக்கு ஒரு பேரை வச்சிருக்காங்க, குருமூர்த்தின்னு சொல்லிட்டு. அந்த பேரு எங்க சமூகத்துல ரொம்ப பெரிய அளவுல போற்றி வணங்கின ஒரு நல்ல தலைவனோட பேரு, அதை எடுத்து எப்படி நீங்க வச்சிருக்கலாம், அது இதுன்னு மிகப்பெரிய பிரச்சனை கிரியேட் ஆச்சுங்க. இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யா வர்சஸ் அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கு பிறகு jai bhim வர்சஸ் பாமக அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. இப்போ இந்த விஸ்வரூப பிரச்சனை நாளுக்கு நாள் அதி விஸ்வரூபம் பெற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன இருக்கு அப்டேட் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, குடியாத்தம் பகுதியில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த jai bhim படக்குழு இருக்காங்களே, இவங்களுக்கு எதிரான புகார் தான் அது. அதாவது எங்களோட சமூகத்தை இழிவுபடுத்துற மாதிரி அந்த படத்துல நிறைய காட்சி அமைப்புகள் இருக்கு, இந்த காட்சிகள் எல்லாத்தையும் நீக்கணும் அது இதுன்னு முன் வச்சு அந்த புகார்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டவங்க அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஒரு இடத்துல மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்துல பல இடங்கள்லையும் இது போல புகாரை பதிவு பண்ற படம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மயிலாடுதுறை பகுதியில் இருக்க பாமக மாவட்ட செயலாளர் ஒருத்தர் பழனிசாமி அப்படின்றவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. இது போல சூர்யா அவர்களை எட்டி உதைக்கிறவங்களுக்கு, அவரை முதல்ல எட்டி உதைக்கிறவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உசுப்பி விட்ட அறிவிப்பா அது அமைஞ்சிருந்துச்சு. இது சூர்யா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மன அதிருப்தியை கொடுத்திருந்துச்சு. அதுவும் we stand with Suriya அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டா போக ஆரம்பிச்சது ட்விட்டர்ல. இந்த பரபரப்பான அறிவிப்பை வெளியிட்டிருந்த அந்த அரசியல் பிரமுகர் மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நடவடிக்கையோட முதற்கட்டமா ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நபருக்கு எதிராக வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதோட அப்டேட் என்னென்ன கிடைக்குதோ அதை அடுத்தடுத்த வீடியோல ஒன்று உங்களுக்கு சொல்றேன். நடிகர் சூர்யா அவர்களோட சென்னையில் இருக்க வீடு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இங்க ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் தான் அது. இந்த தி நகர் பகுதியில் இருக்க ஆற்காடு தெரு, அங்கதான் சூர்யா அவர்களோட வீடு இருக்குங்க. அங்கதான் ஒரு குடும்பத்தோடு வசிச்சுட்டு இருக்காரு. அந்த வீட்டை சுத்திலும் 5 போலீசார் பாதுகாப்புக்காக நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்க. எல்லாருமே ஆயுதப்படையை சேர்ந்தவங்க.
அதுவும் கைகளில் ரைஃபிளை பார்க்க முடியுது. புரியுதா? ஆயுதம் ஏந்திய போலீஸார் அங்கே பாதுகாப்பு பணியில் 24/7, ஒரு செகண்ட் கூட டிலே அங்கே நடக்கவே நடக்காது, தொய்வு ஏற்படவே ஏற்படாது. வீட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, சூர்யா அவர்கள் போயிட்டு வர்ற வெளி பொது பகுதிகள் இருக்குல்ல, அந்த இடங்கள்ல கூட போலீஸாரோட ஆயுதமேந்திய பாதுகாப்பை பார்க்க முடியுது. ஆக்சுவலாக சூர்யா தரப்புல இருந்து யாருமே போலீஸ் கிட்ட கேட்கல, எங்களுக்கு இது போல ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு. ஆனா உளவுத்துறைக்கு கிடைச்ச ரகசிய தகவலின் பேர்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே தாமா முன் வந்து சூர்யா அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா என் நேரமும் எப்போ வேணாலும் சூர்யா அவர்களுக்கு பிரச்சனை நேரலாம் இந்த jai bhim படம் சார்ந்து அப்படின்ற தகவலின் காரணமாக மட்டும்தான் இந்த ஆயுதப்படை போலீசார் அங்கே களமிறக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் இந்த அளவு பதற்றமான சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் சூர்யா அவர்களை நேரில் போய் பார்த்துட்டு வராங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்கள். அது மட்டும் இல்லை, இந்த jai bhim படத்துல ராஜா கண்ணுவோட மனைவியா அந்த கேரக்டர் பேர் வச்சிருப்பாங்க செங்கனின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா படத்துல அந்த பெயர் மாற்றப்பட்டிருக்கு. உண்மையான ராஜா கண்ணு வழக்கில் அவரோட மனைவி பேர் பார்த்தீங்கன்னா பார்வதிங்க. அந்த பார்வதி இப்பவும் சென்னையில வசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்காகவும் இவங்களோட வாரிசுகளுக்காகவும் சொல்லிட்டு சூர்யா அவர்கள் தரப்புல இருந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் நிதி உதவி பண்ணப்பட்டிருக்கு. இந்த நிதியை பெற முயற்சியாதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்கள் பார்வதி கூட போயிருந்தாங்க. ஆக்சுவலா உண்மையான ராஜா கண்ணு வழக்கு இருக்குல்லங்க, அதுல நீதி கிடைக்கிறதுக்கு முழு மூச்சா போராடினது, அந்த குறிப்பிட்ட பிரச்சனையை அரசோட கவனத்துக்கு கொண்டு போனது இந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் தான். ஸோ இதனாலதான் இவங்க இப்ப வரைக்கும் பார்வதி பக்கம் துணையோடு நிக்கிறாங்க. சூர்யா அவர்கள் கிட்ட இருந்து காசோலையை பெற்றுக் கொடுத்ததும் அவங்க தாங்க. சூர்யா அவர்கள் ஒரு நடிகரா தன் தரப்புல இருந்து 10 லட்சம் ரூபாவையும், ஒரு தயாரிப்பாளரா தன் தரப்புல இருந்து 5 லட்சம் ரூபாய், இப்படி ஒட்டுமொத்தமா சேர்த்து பாத்தீங்கன்னா 15 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை சூர்யா அவர்கள் வழங்கியிருக்காங்க. இந்த பணம் மொத்த வடிவம் பெற்ற பணமா கொடுக்கப்படலைங்க. முதல்ல சொல்லியிருந்தோம் காசோலைன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த ஃபார்மேட்டே பாத்தீங்கன்னா இந்த பேங்க்ல வைப்பு நிதியா வைப்பாங்க பாத்தீங்களா, ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஃபார்மேஷன்ல. இந்த பேஸ்ல தான் இந்த 15 லட்சம் ரூபாய் பணமும் பார்வதி அவர்களை போய் சென்று இருக்கு. இவங்க இதை அனுபவிக்கலாம், அப்படி இல்லைன்னா இவங்களோட வாரிசுகள் இருக்காங்களே அவங்களும் அனுபவிக்கலாம். jai bhim வெர்சஸ் பாமக இந்த விவகாரம் பெருசா இதுக்கப்புறம் போவாது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா முன்ன இருந்ததை விட பெருசா வெடிச்சிரும் போல இருக்கு, அப்படி மாறிட்டு இருக்கு. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உச்ச நட்சத்திரங்க, வேற யாரும் இல்லை, நம்ம santhanam அவர்கள் இருக்காங்களே அவங்க தான். இவர் நடிப்புல வெளியாக போற அந்த சபாபதி படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் ஒன்று இப்போ சமீபத்தில் நடந்துச்சு. இந்த ஈவெண்ட்ல அந்த படத்தோட நாயகன் santhanam அவர்கள் கலந்துக்கிட்டு பேசினாங்க. அப்போ செய்தியாளர்கள் நிறைய கேள்விகளை கேட்டாங்க. அவரும் அசராம எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுத்துட்டே இருந்தார். அப்போ அவர் ஒரு கட்டத்தில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த பெருசாக காட்டணும் அப்படின்றதுக்காக இன்னொன்றத்தை தாழ்ந்து பேசக்கூடாது, அதை தாழ்ந்து காட்டவும் கூடாது, அது எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் சரி அப்படின்ற போட போட்டாருங்க. இதை சார்ந்து செய்தியாளர்கள் jai bhim படத்தை பற்றி கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த விவகாரம் இப்போ பெருசாக போய்கிட்டு இருக்கு இல்லையா.
அந்த கேள்வியை கேட்டதும் santhanam அவர்கள் பதில் சொல்ல முற்பட்டாங்க. அப்போ இடையில பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் சினிமாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பிஆர் இருக்கார் பாருங்க, திரு நிக்கில் அவர்கள். அவர் இடைமறிச்சு செய்தியாளர்கிட்ட சொல்றாரு, இல்லைங்க இப்போதைக்கு இந்த கேள்வியெல்லாம் வேண்டாம், ஏன்னா இது இந்த படம் சார்ந்த ஒரு ஈவெண்ட்டு, இதை பற்றி நம்ம பெருசாக பேசலாம். இந்த jai bhim படத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னா பர்சனலாக ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு அரேஞ்ச் பண்ணலாம், அங்கே santhanam அவர்கள் எல்லாமே சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் santhanam அவர்கள் நிக்கில இடம் மறிச்சிட்டாரு. இல்லைங்க நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கட்ஸான பர்சன் தான், அது நல்லா தெரிஞ்சது. அப்போ அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் இருக்குங்க, அதை மக்கள் நீங்கள் நல்லா உத்து கேளுங்க. சூர்யா அவர்களுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி மேபி அந்த விஷயங்கள் இருக்கலாம்னு கூட ஒரு சிலர் இப்போ கிசு கிசுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா jai bhim பட சர்ச்சை அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்ததாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நிலையில santhanam அவர்கள் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தன்றது உங்களுக்கே புரியும். நான் ஒரு சில விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாக சொல்ல விரும்பல, மக்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் அந்த பைட்டை பாருங்க.
படம் வந்து ஒழுங்கா வச்சிருக்கீங்க. இந்து மதத்தை வந்து தூக்கி காட்டுற மாதிரி இருக்குமா இந்த படம்?
அதாவது நீங்கள் இந்து மதத்தை தூக்கி காட்டுங்க, இல்லை நீங்கள் உங்களுக்கு ஏதோ பிடிச்சிருக்கோ தூக்கி காட்டுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அடுத்தவங்கள தாழ்த்தி காட்டாதீங்க. இந்து மதம் சூப்பர்னா அதை சொல்லுங்க, ஆனால் கிறிஸ்டியானிட்டி டவுன் பண்ணக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து. நம்ம எதை வேணாலும் தூக்கி பேசலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
தமிழகத்துல jai bhim படத்தை பத்தி நிறைய கருத்துக்கள்லாம் வந்துட்டு இருக்கு.
ம்
ஒரு நிமிஷம். jai bhim பற்றி ஒரு பர்சனல் ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவார். இது ரமேஷ் சார் வந்து ஃபர்ஸ்ட் பண்ணுற ப்ரெஸ் மீட்டு, டைவர்ட் பண்ண வேணாம் நம்ம.
இல்லை, அது பரவாயில்ல, நம்ம நார்மலாக சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன சொன்னதான், jai bhim படம்ல எந்த படமாக இருந்தாலுமே நான் வந்து சொல்கிறது, நம்ம ஒரு கருத்து, இப்போ நீங்கள் சொன்னது தான், நம்ம ஏதோ ஒரு கருத்தை பற்றி பேசுகிறோம். இப்போ நான் ஹிந்துசத்தை பற்றி பேசுகிறேன், ஹிந்து அப்படின்னு பேசுகிறேன்னா நம்ம உயர்ந்தது சூப்பர், நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் கிறிஸ்டியன் தப்பு, அவங்க தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்னு ஒன்று பேசக்கூடாது. ஸோ நம்ம எது நம்மளோட கருத்தோ அதை நம்ம தூக்கி பேசலாம். ஆனால் அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி அவங்கள அமைக்கி பேசக்கூடாது. அது தேவையில்லாத விஷயம். ஏன்னா சினிமான்றது 2 மணி நேரம் இந்த மாதிரி லைட் ஆஃப் பண்ணிட்டு எல்லா மதம் எல்லா ஜாதி எல்லாருமே ஒன்றா உட்காந்து ஒரு விஷயத்தை 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வராங்க. அங்கே அது தேவைப்படாத ஒரு விஷயம்.
santhanam அவர்களோட கருத்தை பார்த்தீங்கன்னா மக்களே, ஓகே, இதுக்கு முன்னாடி we stand with Suriya அப்படின்ற ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. அவ்வளோ ஏன் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இந்த ஹேஷ்டேகுக்கு போட்டியா we stand with Santhanam அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் ஆகி அதுவும் பயங்கர ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு எதிரான சில ஹேஷ்டேகுகள் அங்கங்கே வளம் வந்துகிட்டு தான் இருக்கு ட்விட்டரில். இந்த ஹேஷ்டேக் சண்டையும் பெருசாக பார்க்க முடியுது. அதாவது சூர்யா அவர்களுக்கு எதிரான ஒரு பிம்ப கட்டமைப்பா santhanam அவர்கள் இப்ப விஸ்வரூபம் எடுத்திருக்கிறதா நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, santhanam அவர்களோட கருத்து நடிகர் சத்யராஜ் அவர்களோட கருத்துக்கு எதிர்மறையா இருக்கு. ஏன்னா இந்த jai bhim பட விவகாரம் சார்ந்து இதுக்கு முன்னாடி சூர்யா அவர்களை வெகுவா புகழ்ந்து சத்யராஜ் அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாப்ல. சத்யராஜ் அவர்களோட இந்த கருத்துக்கு எதிர்கருத்து மாதிரி தான் santhanam அவர்களோட இப்போதைய கருத்து இருக்கிறதாவும் நெட்டிசன்ஸ் பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. சத்யராஜ் அவர்கள் இதுக்கு முன்னாடி அப்படி என்ன சொல்லியிருந்தாங்க, மக்கள் அதையும் பாத்துருங்க.
வணக்கம்.
jai bhim திரைப்படம் நமது பெருமை மிகு முதல்வர் ஸ்டாலின் முதல் கொண்டு அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஜாம்பவான்கள், கலை உலக வித்தகர்கள் பாராட்டு தெரிவிச்சிட்டாங்க. அதை தாண்டி நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் சில படங்கள் கைதட்டுறதுக்கும் விசில் அடிக்கிறதுக்கும் ரசிக்கிறதுக்குமான படமாக இருக்கும். சில படங்கள் பாராட்டுதலுக்குரிய படமாக இருக்கும். சில படங்கள், மிகச்சில படங்கள் போற்றுதலுக்குரிய படங்களாக இருக்கும். அதில் ஒரு முக்கியமான இடம் jai bhim படம் பெற்றிருக்குது. அதில் எதற்கும் துணிந்தவன் சூர்யா கதாநாயகனாக நடித்து அந்த டைரக்டர் ஞானவேல் அடேயப்பா உள்ளிட்ட அத்தனை jai bhim திரைக்கலைஞர்களையும் நான் மனதார பாராட்டுறேன். நிறையா பேர் பாராட்டியாச்சு. இப்போ என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றிகளையும் சில பேருக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த பதிவு. சூர்யா உள்ளிட்ட குறிப்பாக சூர்யாவுக்கு வந்த பிரச்சனைகளுக்கு ஆதரவாக கலை உலகத்தை சார்ந்தவர்கள் குரல் கொடுக்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையிலிருந்து எங்கள் இயக்குனர் மையம் பாரதி ராஜா, நான் நண்பன் மணிவண்ணெல்லாம் ஐயா பாரதி ராஜா சார் எங்கள் டைரக்டர் அப்படின்னு தான் சொல்லுவோம். குரல் கொடுத்துருப்பது ரொம்ப சிறப்பாகவும் மனதுக்கு நிறைவாகவும் இருக்குது. பாரதி ராஜா சார் கொடுத்த அறிக்கையை தாண்டி ஒரு விஷயத்தை சொல்லிட முடியாது. அதுக்கு பாரதி ராஜா சாருக்கு நன்றியோ பாராட்டோ சொன்னால் நிச்சயமாக அவர் கோவிச்சுப்பார். ஃபோன் பண்ணி என்ன இதுக்கெல்லாமா ஒரு பாராட்டு அப்படிம்பாரு. இருந்தாலும் மனசு கேட்காம தான் இந்த பதிவை போடுறேன். மிக அற்புதமாக சொல்லியிருக்காரு. ஒரு திரைக்கலைஞர்களுக்கு வேறு காரணங்களுக்காக ஒரு படத்திற்கு பிரச்சனை வந்தால் அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் ஒரு சமூக நீதிக்காக குரல் கொடுக்கும்போது, சமூக மாற்றத்திற்காக குரல் கொடுக்கும்போது, பிரச்சனைகள் வரும்போது கலை உலகத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் முன்னிற்க வேண்டும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் முன்மொழிந்ததை நான் அப்படியே வழிமொழிகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்துட்டீங்களா மக்களே? ஓகே, santhanam அவர்கள் பேசின ஒரு விஷயம் சார்ந்து எவ்வளோ பழைய வீடியோக்களாக இருக்கட்டும், எவ்வளோ புது புது கருத்துக்களாக இருக்கட்டும் வலம் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. santhanam அவர்கள் இவ்வளோ விஷயம் பேசியிருக்காப்புல, ஆனால் இவருக்கு எதிரான கருத்துக்கள்னு சொல்லிட்டு பல பேர் விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்களே, அதில் பிரதானமாக முன்வைக்கப்படுற விமர்சனம் என்ன தெரியுமாங்க? அதாவது இந்த jai bhim படத்தில் அக்னி கலசம் இந்த ஒரே ஒரு புனித சின்னத்தை வில்லன் வீட்டில் இருக்க கேலண்டரில் பயன்படுத்தினதால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வெடிச்சிருக்கு. அப்பேற்பட்ட நிலைமையில இந்த கலகலப்பு அப்படின்ற படத்துல வெட்டுப்புலி அப்படின்ற கேரக்டரை ஏற்று santhanam அவர்கள் நடிச்சிருப்பாரு.
அந்த படத்துல ஒரு பர்டிகுலர் காட்சியில தேர்தல் வரா மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்போ santhanam அவர்கள் அவரோட படைபலத்தோடு இந்த தேர்தலை எதிர்கொள்ள பிரச்சாரத்துல ஈடுபட்டிருப்பாரு. அப்போ santhanamத்துக்கான சின்னமா தீச்சட்டியை ஒதுக்கி இருப்பாங்க. அதாவது படத்துல நீங்க இது போல ஏதாவது கேலி கிண்டல் பண்றேன்ட்டு இது போல சின்னங்களை நீங்க வச்சிருப்பீங்க, அதை யாரும் கேட்கக்கூடாது. ஆனா jai bhim படத்துல ஒரு மூலையில ஒரு கேலண்டர்ல ஒரு அக்னி கலசத்தை காமிச்சிருந்தாங்க. இதை மட்டும் இல்ல பெருசா பேசுறீங்க, இது ஒருதலை பட்சமா தெரியலையா, அது இதுன்னு santhanamத்துக்கு எதிராகவும் ஒரு சிலர் இப்ப கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளை santhanam அவர்கள் அதிகமா விமர்சிப்பாரு. அது மட்டும் இல்ல, திரைப்படங்கள்ல மாற்றுத்திறனாளிகளை அதிகமா விமர்சிக்கிற மாதிரி நிறைய டயலாக santhanam அவர்கள் டெலிவரி பண்ணிருக்காரு. இது கூடவே வயசானவங்களை மதிக்காம அவ்வளோ டயலாக் டெலிவரியும் இவரோட படங்கள்ல பார்க்க முடியும். அப்பேற்பட்டவர் இது போல பேசலாமா? முதல்ல நீங்க மத்தவங்களை மதிங்க santhanam சார், அதுக்கப்புறம் நீங்க வந்து கருத்து சொல்லலாம். அது இதுன்னு சூர்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிற பல பேரும் சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களை அள்ளி தெரிச்சுக்கிட்டு இருக்காங்க santhanamத்துக்கு எதிராக. பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் கூட santhanam அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒன்னா சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படத்தையும் எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அதையும் சோசியல் மீடியா முழுக்கவே வலம் வர வச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு சிலர். மக்களே, விஷயம் பூதாகரமா மாறுறது இப்போ உங்களுக்கே புரியுதுல? ஓகே, அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாம். பாமகவோட பிரதான வழக்கறிஞரும் அந்த கட்சியோட செய்தி தொடர்பாளருமான பாலு அவர்கள் இப்ப செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருந்தாரு. அப்ப என்ன தெரியுமா அவர் சொன்னாரு? இது போல நாங்க ஏதோ நஷ்ட ஈடு கேட்கறதா சொல்லிட்டு இருந்தாங்க, கேட்கறோம் தான் உண்மைதான், 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்கறோம் தான் சூர்யா தரப்பு கிட்ட இருந்து. ஆனா அது நாங்க எங்களுக்காக கேட்கல, இந்த ராஜா கண்ணு வழக்குல உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தாங்களே பார்வதி அவர்கள், சென்னையில இப்ப வசிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இவங்களோட நலனுக்காக கேட்கறேன், இவங்களுக்காகவும் இவங்களோட வாரிசுகளுக்காகவும் நான் கேட்கறேன், இவ்வளவுதான். ஏன்னா அந்த jai bhim படத்துல குறிப்பிட்ட சமூகத்தை அந்த விமர்சிச்சிருக்காங்க, தரம் தாழ்ந்து விமர்சிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நாங்க எதுக்குங்க சும்மா விடணும்? நாங்க இதை பெரிய வழக்கா மாத்துவோம், 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடை பெற்று அந்த பாதிக்கப்பட்ட பார்வதி அவர்களுக்கு கொடுப்போம். மன்னிப்பு கேட்கறது சார்ந்து 24 மணி நேரம் கெடு விதிக்கப்பட்டும் கூட சூர்யா தரப்புல இருந்து உரிய பதில் இது வரைக்கும் வரவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப சட்டம் அடிப்படையில நாங்க இந்த விஷயத்தை அணுகதா போறோம்னு பாலு அவர்கள் தீர்க்கமா சொல்லியிருக்காங்க.
jai bhim தொடர்பாக சமூக வலைதளத்திலும் நமது தொலைக்காட்சியிலும் மற்றும் பல்வேறு நிலைகள் மிக கடுமையான கருத்து மோதல்கள், விமர்சனங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இழிவாக வன்னியர் சமூகத்தை சித்தரித்ததற்காக 5 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். அந்த படத்தில் எந்த விதமான காட்சிகளும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ வன்னியர் சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய காட்சிகள் முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அவர்கள் தரப்பிலிருந்து எப்படி அதற்கு பதில் சொல்லுகிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள் என்பதை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். பல கோடி ரூபாய் இந்த நிறுவனம் அவதூறாக செய்திகளை பரப்பி அதன் மூலமாக இந்த திரைப்படத்தை எடுத்து அவர்கள் வருவாய் இட்டிருக்கிறார்கள். இழப்பீட்டுத் தொகை முழுவதையும் இந்த பிரச்சனையில் உள்ளபடியே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வலியை இன்றைக்கும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பார்வதிக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் வாரிசுகளுக்கும் இந்த இழப்பீட்டுத் தொகையை முழுமையாக நாங்கள் வழங்குவோம். இன்னும் இயக்குனர் தரப்பிலும் நடிகர் சூர்யா அவர்களுடைய தரப்பிலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு வருத்தம் தெரிவித்து அல்லது மன்னிப்பு தெரிவித்து அவர்கள் தரப்பிலிருந்து பதில் வரவில்லை. சூர்யா அவர்கள் இந்த பிரச்சனையை அவர் எதிர்கொண்ட விதம் வேறு விதமாக இருக்கிறது. இது வன்னியர் சமூகத்தினரை புண்படுத்தி இருக்கிறது என்பதற்காக இந்த வழக்கறிஞர் நோட்டீஸை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் அவர்கள் இது தரப்பில் அந்த விளக்கங்களை சொல்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை.
அவர் மீது அறிக்கையா தான் வெளியிட்டாரு. அந்த பொதுவழி மூலமாக தான் இந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டேன் சூர்யாவை அதில் பதில் அறிக்கை குறிப்பிட்டிருக்காரு. அப்ப இந்த பிரச்சனை நேரடியாக அவங்ககிட்ட கொண்டு போகாம சமூக வலைதளத்தில் பெரிதுபடுத்த வேண்டிய காரணம் என்ன சார்?
இதற்கு காரணமானவர்கள் இயக்குனரும் நடிகரும். ஏன் அந்த கேள்வியை நீங்கள் அவர்கிட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க? அவர் கிடைக்கலங்கிறதுக்காக அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் என்னிட்ட கேட்குறீங்க. அதனால் இதோடு நிறுத்துகிறேன். இதில் வரக்கூடிய இழப்பீட்டுத் தொகையை பார்வதி அம்மாளுக்கும் அவருடைய வாரிசுகளுக்கும் நாங்கள் தருவோம். அதுதான் செய்தி.
இந்த
சார்,
நன்றி.
மயிலாடுதுறையோட பாமக மாவட்ட செயலாளர் சூர்யாவை ஒதுக்குவதற்கு
பாமக சார்பில் சார், பாமக சார்பில் சார் சூர்யாவை உதைத்தா சார்,
பாய் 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 பாய்.
பணம்
இதுக்கு பதில் சொல்லிட்டு போ
இல்லை இல்லை,
கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு.
சார்.
1 லட்சம் ரூபாய் தரேன்னு
சூர்யா
மேற்கொண்டு இதை விமர்சனம்
சொல்லியிருக்காரு. இது
சூர்யாவை உதை சார், இது
பண்ணுவோம்.
வன்முறை தூண்டலையா சார்?
வன்முறை இல்லையா?
இது வன்முறை.
தமிழக அரசியல் களத்துல திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளையும் எப்படி நாம எலியும் பூனையுமா பார்ப்போமோ அதே மாதிரி இந்த பட்டியல அடுத்த இருக்க போட்டி கட்சிகள் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெர்சஸ் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த நேரத்துல திருமாவளவன் அவர்கள் ஒரு ட்வீட்டை போஸ்ட் பண்ணியிருக்காரு. இவர் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ட்வீட்ல அவர் சூர்யா அவர்களை வெகுவா புகழ்ந்து போட்டிருக்காரு. இந்த நேரத்தில், அதாவது விஷயம் கொஞ்சம் பெருசா மாறிக்கிட்டு இருக்குல்ல இந்த jai bhim வெர்சஸ் பாமக, இந்த நேரத்தில் இந்த ட்வீட் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுதுங்க. நான் சொல்றதோட சாராம்சம் என்னன்றது தமிழக அரசியல் களம் சார்ந்த அறிவிற்கு எல்லாருக்குமே கண்டிப்பா புரியும் நினைக்கிறேன். அதுவும் இந்த முறை தொல் திருமாவளவன் அவர்கள் கவிதை நடையிலேயே அந்த ட்வீட்டை போஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு முதல்ல அதை பார்த்துட்டு வந்துருங்க. உழைக்கும் மக்களின் உள்ளங்களையும் உழைப்போருக்காக உழைப்போரின் உள்ளங்களையும் உவப்பூட்டி ஈர்க்கும் உயர்ந்த நெஞ்சம், கண்ணீர் உகுக்கும் கடைசி மனிதர்களின் கவலையை வீழ்த்தும் கனிந்த நெஞ்சம், துகள் துகளாய் நொறுக்கப்பட்டோரின் துயர் துடைக்கும் துணிந்த நெஞ்சம், கலை நாயகனுக்கு வாழ்த்துக்கள். இப்ப நீங்க பார்த்தது தொல் திருமாவளவன் அவர்கள் சூர்யா சார்ந்து போட்டிருந்த ரெண்டாவது ட்வீட், ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஒரு ட்வீட் இருக்கு. அந்த மொதல் ட்வீட்ல தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. கலைநாயகன் சூர்யா அவர்கள் பழங்குடியினரின் உரிமை போராளி பிர்சா முண்டா பிறந்த நாளில் எமக்கு நன்றி மடல் விடுத்திருப்பது இரட்டிப்பு மகிழ்ச்சி அளிக்கிறது. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தாம் போராளிகளுக்கான பாதுகாப்பு கவசங்கள். போராளி சூர்யாவுக்கு எமது வாழ்த்துக்கள். மக்களே, ரெண்டு ட்வீட்டையும் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்களே ஒப்பிட்டு சொல்லுங்க. இந்த ட்வீட்டுக்கு சூர்யா அவர்கள் நன்றி தெரிவிச்சிருந்தாங்க, அதே மக்கள் கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க. ஓகே, இப்போ நீங்களே இந்த எல்லா ட்வீட்டையும் ஒப்பிட்டு சொல்லுங்க.
பாமகவினர் சூர்யாவுக்கு எதிராக திரும்பி இருக்க இந்த நேரத்தில் சூர்யாவை காக்குற அரணா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மேலே வந்துகிட்டு இருக்காங்களா? இதில் உங்களோட கருத்து என்னவா இருக்கு? மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அதை பற்றி பார்க்கலாம். இதில் மொதல் விஷயம், santhanam அவர்களோட அந்த கருத்து இருக்குல்லங்க, அதுக்கு நான் உடன்படுறேன். ஆக்சுவலாக என்னடா ஓப்பனாக ஒத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அவரோட வார்த்தைகள் இருக்க தெளிவை கொஞ்சம் நல்லா பாருங்களேன். அதாவது இந்த மதம் இந்த சாதி பெருசு அப்படின்னு நீங்கள் பெருசாக பேசலாம், அதனால பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. உண்மைதான், இது போல விஷயங்களை பெருசாக பேசின படங்களில் பெருசாக சர்ச்சை வந்ததில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ குறிப்பிட்ட சாதியவோ இழிவாக ஏதாவது பேசினாலோ சித்தரித்தாலோ பிரச்சனைகள் உடனே வெடிக்குது. ஸோ இந்த பர்செப்ஷனில் பார்த்தீங்கன்னா santhanam அவர்களோட அந்த கருத்துக்கு வலு சேருதுங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், படங்களில் இனிமே சாதிய குறியீடுகள் வர்றது அவசியமா அப்படின்னு நம்ம எல்லாரையுமே யோசிக்க வச்சிருக்கு இந்த குறிப்பிட்ட jai bhim பட சர்ச்சை அப்படின்றது. இந்த ஒரு படம் கிடையாதுங்க, நீங்கள் நிறைய படங்கள் எடுத்து பாருங்க, சாதிய குறியீடுகள் உள்ள கண்டிப்பாக இருக்கும். ஆக்சுவலாக இது தமிழ் சினிமாவுக்கு ஆரோக்கியமாக இருக்குமா என்ன? படங்களில் சாதிய குறியீடுகள் சார்ந்த நிறைய காட்சி அமைப்புகள். மூணாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், முதலமைச்சர் அவர்களுக்கு எவ்வளோ வேலைலாம் இருக்கும். தமிழக முதலமைச்சர் மட்டும் சொல்ல, எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் நிறைய வேலைகள் இருக்கும். ஆனால் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்க்கிற அளவுக்கு இது பெருசாக மாறிடுச்சோ அப்படின்ற ஐயப்பாடு நமக்கே எழுது. ஏன்னா நாள்பட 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 இந்த விவகாரம் பெருசாக மாறிட்டே இருக்கு, குறைஞ்ச பாடு இல்லை. முதலமைச்சர் அவர்கள் டைரெக்டாக உள்ளே வந்தால் மட்டும் தான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னா அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்த ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.